தமிழ் உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சில பேர் கமெண்ட்ல கேட்குறீங்க, இந்த ரவுண்ட் டூக்குரிய கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படின்றது இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த கவுன்சிலிங் ப்ராசஸில் யார் யாரெல்லாம் registration பண்ணணும், மறுபடியும் ரெஜிஸ்டர் பண்ணணுமா அப்படின்னா திரும்ப நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. யார் யார் பண்ண வேண்டியது இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ரவுண்ட் ஒன்ல நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு உங்களுக்கு சீட்டே கிடைக்கல, இப்போ திருப்பி ரவுண்ட் டூவில் போகிறீங்கன்னா நீங்கள் registration பண்ண தேவையில்லை. அதே போல் சீட் வந்து ஏற்கனவே கிடைச்சிது, ரவுண்ட் ஒன்ல சீட்டு கிடைச்சிது, ஆனால் நீங்கள் சேரவே இல்லை அப்படின்னு சொன்னாலுமே நீங்கள் திரும்ப வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸோ என்னவோ கட்ட தேவையில்லை, திரும்ப ரெஜிஸ்ட்ரேஷன் போக தேவையில்லை. காரணம் என்னென்னா, இந்த இரண்டு கேட்டகரியில் இருக்கிற மாணவர்கள் யாராக இருந்தாலுமே வந்து நீங்கள் கம்பல்சரி ரவுண்டு ஒன்ல ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் உள்ளே போயிருப்பீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸை கட்டிட்டு தான் உள்ளே போயிருப்பீங்க. அப்படி யார் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு கட்டிட்டு உள்ளே போயிருக்கீங்க, ஆனால் சீட்டு கிடைச்சது ஒரு கேட்டகரி, கிடைக்காதவங்க இன்னொரு கேட்டகரி, கிடைச்சிட்டு சேரல அப்படின்னாலும் அது வந்து இங்கே பிரச்சனை கிடையாது, நீங்கள் ரவுண்ட் டூவில் போக போகிறீங்க. ஆக மொத்தம் இந்த ரெண்டு கேட்டகரியில் இருக்கிற ஆள் வந்து registration பண்ண தேவையில்லை. registration பண்ணணும் அப்படின்னா யாருன்னா ரவுண்ட் ஒன்ல பார்ட்டிசிபேஷனே பண்ணாத மாணவர்கள் இருந்தீங்கன்னா அவங்க ஃப்ரெஷ்ஷாக registration பண்ணிக்கலாம். ஸோ இந்த விஷயத்தை கவனித்து நீங்கள் பாருங்கள். Thank you.